சமூக சொந்தங்களுக்கு வணக்கம் மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களையே சந்திக்கின்ற இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் ரஷ்யாவின் முடிவில் திடீர் மாற்றமா பதுங்கு குழிக்குள் புடினா அதிகரிக்கும் பதட்டம் போரை நிறுத்த ரஷ்யாவிற்கு அடுத்த கொடுங்கள் சீனாவை கெஞ்சுகின்றது பிரான்ஸ் மேலும் பதட்டத்தை அதிகரிக்கும் பைடன் உக்ரைனுக்கு கண்ணிவெளிகளை வழங்க முடிவு பன்னிரெண்டு நாட்களாக மறைந்து வாழும் புடின் பதுங்கு குழிக்குள் மறைந்திருக்கின்றாரா என்று கேள்வி இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம் வாங்க காணொலிக்குள் போகலாம் வெள்ளம்பரம் முன்னர் அணை கட்ட வேண்டும் என்பது போல் மூன்றாம் உலகப் போருக்குள் பிரவேசிப்பதற்கு முன்னர் அதற்குரிய சரியான தீர்வினை கொண்டுவர வேண்டும் என்று உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன உக்ரைன் ரஷ்யாவிற்கிடையிலான யுத்தம் அனைத்து நாடுகளையும் மூன்றாம் உலக போருக்குள் இழுத்து விடுவது போலவே தீவிரமாக வலப்பெற்று வருகின்றது இந்நிலையில் அவ்வாறான நிலைமை ஏற்படுவதை தடுப்பதன் ஒரு பகுதியாக பிரேசிலில் நடைபெற்ற ஜி டுவெண்டி மாநாட்டில் கலந்து கொண்ட சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கிடம் உக்ரைன் போரை நிறுத்த ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுக்குமாறு பிரான்ஸ் ஜனாதிபதி கேட்டுக் கொண்டார் ரஷ்ய ஜனாதிபதியான புடின் அணு ஆயுத கொள்கையில் திடீர் புதிய மாற்றம் ஒன்றை அறிவித்த நிலையிலேயே அணு ஆயுத மோதலை தவிர்ப்பதில் சீனாவிற்கு முக்கிய பங்கு இருப்பதாக அவர் கூறியுள்ளார் உக்ரைனில் போரிடுவதற்காக தனது படைவீரர்களை உக்ரைனுக்கு அனுப்பும் வடகொரியாவின் முடிவால் சீனாவிற்கு அபாயம் அதிகரித்துள்ளதாக தெரிவித்த பிரான்ஸ் ஜனாதிபதி ரஷ்யாவின் ஜனாதிபதியான புடின் அணு ஆயுத கொள்கையில் புதிய மாற்றம் ஒன்றை அறிவித்திருக்கின்ற நிலையில் போரை நிறுத்த சீனா புடினுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றார் இதேவேளை மேலும் யுத்தத்தில் பதற்றத்தினை அதிகரிக்கும் விதமாக உக்ரைனுக்கு அமெரிக்கா நிலக்கண்ணி வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகின்றது இதற்கான அனுமதியை அமெரிக்க ஜனாதிபதி வழங்கியுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன உக்ரைனில் ரஷ்ய படையினர் முன்னேற்றத்தை தடுப்பதற்காக அமெரிக்கா உக்ரைனுக்கான ராணுவ உதவிகளை தீவிரப்படுத்தி இருக்கின்ற பின்னணியில் கண்ணிவடிகளை வழங்குவதற்கு ஜோ பைடன் அனுமதி இருக்கின்றார் உக்ரைன் இந்த கண்ணி தனது சொந்த பிரதேசத்தில் அதிகபட்ச ஆபத்திலேயே பயன்படுத்த வேண்டும் என்று அமெரிக்கா எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறது இருப்பினும் பொதுமக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் அவற்றை பயன்படுத்த வேண்டாம் என்று அமெரிக்க அதிகாரி ஒருவர் செய்தி இதன்படி பொதுமக்கள் அதிகமாக வாழுகின்ற இந்த போவதில்லை என்று உக்ரைன் உறுதியளித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன உக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற அமெரிக்க கண்ணி வடிகள் நிலையற்றவை என்று அமெரிக்க அதிகாரி ஒருவர் கூறுகின்றார் அதாவது இந்த நிலக்கண்ணி வடிகள் வெடிக்க ஒரு பேட்டரி தேவைப்படுகின்றது மேலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு பேட்டரி தீர்ந்தவுடன் வெடிக்காது என்றும் தெரிவித்துள்ளார் இந்நிலையிலேயே நாடுகள் மோதலை அதிகரிக்க விரும்புவதை ஏவுகணை தாக்குதல் காட்டுகின்றது என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் கூறுகின்றார் ரஷ்யாவிற்கு எதிரான மேற்கத்திய போரின் ஒரு தரமான புதிய கட்டமாக இதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் நாங்கள் அதற்கேற்ப செயல்படுவோம் என்றும் அவர் கூறுகின்றார் ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை கோரிக்கின்றார் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நேற்றைய தினம் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான வரம்பை குறைப்பதற்கான ஆணையில் கையெழுத்திட்டார் புடனின் இந்த செயலை வெள்ளை மாளிகை ஐக்கிய ராஜ்யம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் பொறுப்பற்ற கண்டனம் செய்துள்ளது நிலக்கண்ணிவடிகள் தொடர்பான ஜோ பைடனின் தீர்மானத்தை உக்ரைன் படையினர் வரவேற்பார்கள் ஆனால் உலகில் ஏனைய பகுதிகளில் இது மிகவும் சர்ச்சைக்குரியதாக காணப்படும் என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது அமெரிக்காவை பொறுத்தவரையில் இது மிகவும் முக்கியமான கொள்கை மாற்றம் என்பதும் குறிப்பிடத்தக்கது அடுத்து ரஷ்யா அணு ஆயுத போர் அச்சுறுத்தல்களை அதிகரித்து வருகின்ற நிலையில் விளாடிமிர் புடின் பனிரெண்டு நாட்களாக மர்மமான முறையில் மறைந்திருப்பதாக கூறப்படுகின்றது ரஷ்ய பகுதிக்கு எதிராக உக்ரைன் நீண்ட தூர மேற்கத்திய ஏவுகணைகளை பயன்படுத்திய தொடர்பாக விளாடிமிர் புடின் மூன்றாம் உலக போரின் பேரளவிற்கான அணு ஆயுத அச்சுறுத்தல்களை வெளியிட்டதால் விளாடிமிர் புடின் மர்மமான முறையில் பொதுமக்களின் பார்வையிலிருந்து மறைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகிடுகின்றன கிட்டத்தட்ட பன்னிரண்டு நாட்களாக புடின் எங்கே சென்றார் என்பது மர்மமாகவே காணப்படுகின்றது இந்த மாதம் அதாவது நவம்பர் ஏழாம் தேதி ட்ரம்ப் ஜனாதிபதி தேர்தல் வெற்றி பெற்றதாக அவருக்கு வாழ்த்து சொல்லிய போதுதான் கடைசியாக தொலைக்காட்சியில் விளாடிமிர் புடின் தோன்றினார் ஆகவே புடின் எங்கு சென்றார் அவர் தனது ஹைடெக் பதங்குகளுக்குள் மறைந்திருக்கின்றாரா அல்லது அவருக்கு உடல் நலமில்லையா அல்லது மீண்டும் ஒரு அழகியல் சிகிச்சைக்காக சென்றுள்ளாரா அல்லது உலகம் அவரது அணு ஆயுத எச்சரிக்கையால் இருக்க அமைதியாக யார் கணிலும் படாமல் இருக்க முடிவு செய்துள்ளாரா என்றெல்லாம் பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன இது ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் உக்ரைன் அமெரிக்க ஏவுகணைகளை பிரயோகிப்பது தொடர்பில் முக்கியமான முடிவெடுத்த நிலையில் அவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்பது அவரது பாதுகாவலர்கள் மற்றும் அவருக்கு நெருக்கமான வகு சிலரை கொண்ட ஒரு சிறிய வட்டம் ஒன்றிற்கு மட்டும்தான் தெரியும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது இதற்கிடையில் விளையாடிமிர் ரகசிய காதலியான அலீனா கபேவா கட்டாரில் தனது தடகள வீராங்கனைகளுடன் காணப்படுகின்ற காட்சிகளும் வெளியாகி இருக்கின்றது மறுபுறம் உக்ரைன் போர் முடிவுக்கு வருவதில் டொனால்டு வெளியிட்ட ப்படியான ஒப்பந்தத்திற்கு விளாடிமிர் புடின் தயார் என்ற தகவல்களும் ஆனால் நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதை கைவிடுவது உட்பட கடன் நிபந்தனைகளை முன்வைக்க புடின் தயாராகி வருவதாகவே வருவதாக எதிர்வரும் ஜனவரி மாதம் அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு டிரம்ப் மீண்டும் பொறுப்பேற்க பதவிக்கு வந்த மணி நேரத்தில் உக்ரைன் வந்தை முடிவுக்கு கொண்டுவர வர இருப்பதாக டொனால்டு ட்ரம்ப் உறுதியளித்துள்ளார் இந்நிலையிலேயே புடின் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாரின தகவல் கசிந்துள்ளது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உக்ரைன் போரை நிறுத்துவது தமது கௌரவ பிரச்சனை என்று டிரம்ப் கருத வாய்ப்பிருப்பதால் அந்த வாய்ப்பை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள விளாடிமிர் புடின் தயாராகி வருகின்றார் இதனால் போர் தொடர்பில் முன்னெடுக்கின்ற எந்த ஒப்பந்தமும் அது உக்ரைனுக்கு பேரிழப்பாகவே முடியும் ராணுவத்தை புடின் திரும்ப பெறலாம் ஆனால் கைப்பற்றிய பிரதேசங்களை எந்த காரணத்தாலும் விட்டுத்திட வாய்ப்பில்லை என்றே ரஷ்ய அதிகாரிகள் கோருகின்றார்கள் அது மட்டுமன்றி சமீபத்தின் நாட்களில் ரஷ்ய ராணுவம் உக்ரைனின் கிழக்கு பிரதேசத்தில் பல கிராமங்களை கைப்பற்றியுள்ளது மேலும் உக்ரைன் வசமிருந்து கைப்பற்றியுள்ள பல பகுதிகள் தொடர்பிலும் புடின் விவாதிக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகின்றது நான்கு கிழக்கு பிராந்திய மாநிலங்கள் முழுவதுமாக ரஷ்யாவின் பகுதி என்று ஏற்கனவே புடின் நிர்வாகம் உரிமை கோர தொடங்கியுள்ளது புடினின் நிபந்தனைகளை ஏற்க உக்ரைன் மரத்து வெளியேறினால் டொனால்ட் டிரம்ப் அரசாங்கம் உக்ரைனை மொத்தமாக கைவிடும் அது போரை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் என்ற அச்சமும் எழுந்திருக்கின்றது இவை ஒருபுறம் இருக்க இஸ்ரேல் லெபனானு இடையில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக அமெரிக்க தூதர் ஹாஸ்டின் லெபனானிலிருந்து இஸ்ரேலுக்கு புறப்படப்போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நாளை இவர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நிதன்யாகுவை சந்தித்து லெபனான் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து விவாதிப்பார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது அடுத்து கடந்த நாளில் லெபனானில் நூறுக்கும் மேற்பட்ட இலக்குகளை இஸ்ரேல் தாக்கியதாகவும் வேற இறுதியில் இரண்டு ஹிஸ்புல்லா தளபதிகளை கொண்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் ஒன்றை வெளியிட்டுள்ளது இஸ்ரேல் ராணுவத்தினால் குறிவைக்கப்பட்ட லெபனான் இலக்குகளில் லாஞ்சர்கள் ஆயுத சேமிப்பு வசதிகள் கட்டளை மையங்கள் மற்றும் ராணுவ கட்டமைப்புகள் ஆகியவை அடங்கும் இஸ்ரேலிய ராணுவம் அந்த அறிக்கை மேலும்டந்த ஞாயிற்றுக்கிழமை கடலோரத்துறையில் ஹிஸ்புல்லாவின் டேங்குகள் மற்றும் எதிர்ப்பு ஏவுகணை செயல்பாட்டு பிரிவின் தளபதிகளை இஸ்ரேல் விமானப்படை கொன்றது என்றும் இது மிகப்பெரிய சாதனை என்றும் இஸ்ரேல் கூறி வருகின்றது இறுதியாக பார்க்கின்ற போது காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் பதினொன்று பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் எண்பத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது உயர்ந்துள்ளது மேலும் பல பாதிக்கப்பட்டவர்கள் மீட்புப் படையினரால் அடைய முடியாத பகுதிகளில் சிக்கியுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன் நன்றி இதுபோன்ற பல செய்திகளை தெரிந்து நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்